நெய்வேலி NLC CR நிதி மூலம் ஏரி தூர் வாரியதில் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றுள்ளதாக பொதுமக்களிடம் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அடுத்த தெற்கு சோப்லாநத்தம் கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமம் நெய்வேலி NLC India நிறுவனத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைந்துள்ள நிலையில் இக்கிராமத்தில் உள்ள 5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட செட்டிக்குளத்தை தூர்வாரி கொடுக்க கோரி அக்கிராம மக்கள் கடந்த 2 வருடங்களாக NLC நிறுவனத்திடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில் NLCயின் CSR நிதி மூலம் 27 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு கடந்த மார்ச் மாதம் தனியார் ஒப்பந்ததாரர் மூலம் ஏரியை தூர்வாரும் பணி நடைபெற்றது. ஆனால் அவ்வாறு தூர்வாரும் பணியை மேற்கொண்ட நிலையில் முறையாக ஏரியை ஆழப்படுத்தாமலும் கரைகளை வலுப்படுத்தாமலும் கடமைக்காக 10 நாட்கள் மட்டும் வேலை செய்துவிட்டு ஒப்பந்தம் எடுத்த நபர் சென்று விட்டதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் NLC CSR நிதியில் மிகப்பெரிய முறைகேடு அரங்கேறி இருப்பதாகவும் NLC அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் ஏற்கனவே NLCயால் பாதிக்கப்பட்ட தங்கள் கிராமத்தில் குடிநீர் பிரச்சினை உள்ள நிலையில் தங்களின் குடிநீர் வாழ்வாதாரமாக விளங்கும் செட்டிக்குளத்தை முறையாக தூர்வாரவில்லை எனவும் இதுகுறித்து NLC நிறுவனம் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் உடனடியாக நடவடிக்கை எடுத்து முழுமையாக 27 லட்சத்தையும் செலவு செய்து குளத்தை புனரமைக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி விரைவில் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அக்கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சேப்பலாநத்தம் தெற்கு பஞ்சாயத்தில் ஒரு ஏரி ஒரு 5 ஏக்கர் சுற்றளவு பரப்பளவு ஒரு ஏரி ஒன்று இருக்குது. பழைய ஏரி அது. அந்த ஏரியை வந்து மக்கள் ஆதாரமான உள்ள தண்ணி ஏரி. அந்த ஏரியை தூர்வாரங்கிறதுக்கு NLCயில் 23 ரூபா டெண்டர் விட்டாங்க. 23 லட்ச ரூபா டெண்டர் விட்டாங்க. அந்த டெண்டரை வடிவேலுங்கிறவர் செங்கார்பாளையத்தில் வடிவேலுங்கிறவர் எடுத்தார். அந்த டெண்டர் வந்து மார்ச் 5ஆம் தேதி முகூர்த்தம் கோழி வெட்டினார். வெட்டி ஒரு 2-3 நாள் வெட்டினார். கிட்டாச்சாலை வெட்டின்னுவார், 2 நாளைக்கு வெட்டுவார், 2 நாளைக்கு வெட்ட மாட்டார். உள்ளே வந்து ஒரு அடி எடுத்துட்டு ஓரம் 3 அடி வெட்டிருக்காரு. சுத்தமாக வந்து இந்த ஏரியை வந்து கரையே அடிச்சிருக்காரு தவிர ஏரியை சுருக்கிட்டார்.
உள்ள ஒரு அடியும் எடுக்கலன்னு சொல்லுங்க. ஏறு தான் அப்படியே கிடக்க.
ஆனால் வேலையை வேற வெட்டு ஏரியை வெட்டல. ஏரி வெட்டினாங்கிற பேருக்கு வந்து வெட்டினாங்களே தவிர சுத்தம் படுத்தலை. அதனால் எங்களுக்கு வந்து இந்த ஏரியை வந்து நல்லா ஆக்கிரமிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிற வந்து சுத்தமாக தூர்வாரி எங்களுக்கு கொடுக்கணும். இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு 15/4/28 15/4/25 வந்து NLC CSR போய் இந்த மாதிரி நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகிட்ட அதிகாரிக்கு அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. அதை நாங்கள் பார்க்குறோம், டெண்டர் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துகிட்டு வெட்டின வரைக்கும் நாங்கள் போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு நடவடிக்கை சரியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்களும் மெத்தனம் போக்கில் காமிக்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் தொடர்ச்சியாக இதை வந்து நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம். அதே 15ஆம் தேதியில் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். இது வரைக்கும் ஆன்லைனில் தான் கொடுத்தோம். அந்த நடவடிக்கையே கிடையாது. இதை ரொம்ப வெட்டின மாதிரி சொல்கிறாங்களே தவிர முறைகேடுகள் நிறைய நடந்திருக்கு.
முறைகேடு நடந்திருக்கீங்களா?
23 லட்ச ரூபாய் ஒரு 10 லட்ச ரூபா வேலை கூட நடக்கலை.
அதனால வந்து இன்னும் பொது ஜனங்களை எனக்கு கொட்ட வேண்டிய மண்ணும் கொட்டல. கொட்டுன்னு சொன்னால் கொட்டுறோம் கொட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட 23 லட்ச ரூபாய்க்கு வேலையே கிடையாது. 4 நாள் 5 நாள் தான் வெட்டினார், ஜேசிபி தான் வெட்டினார். உள்ளேருந்து மண்ணு ஒரு இதை மட்டும் லாரி மூலியமாக வெளியே எங்கேயும் எடுக்கவே இல்லை. மண்ணு ஒரு மண்ணு கூட எடுக்கவே இல்லை. கிட்டாச்சில வெட்டினது தான். அங்கே பாருங்க, அங்கே கிடக்கிற உள்ள மண்ணை வெட்டின மண்ணை மடிச்சு அப்படியே ஏர் மாதிரி போட்டு போயிட்டாங்க பாருங்க. அதனால இதை துரிதமாக நடவடிக்கை மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நடவடிக்கை எடுக்கல. சிஎஸ்ஆருக்கு கொடுத்தோம், அதுவும் மேல்நடவடிக்கை நடவடிக்கை கிடையாது. இதனால முறையாக இதை கண்காணிச்சு இந்த ஏரி எங்களுக்கு வந்து பலப்படுத்தி கொடுக்கணும்.
ஓகே, உங்க பேருங்க?
கணேஷ். இதை நீங்க திரும்பி அதுக்குன்னா திரும்பி மக்களை பற்றி சாலை மறியல் பண்ண கூட ஒரு ஆதங்கத்தில் மக்கள் இருக்காங்க, ஊர் பொதுமக்கள். இது 2 வருஷமா நாங்கள் இதை ஃபாலோ பண்ணணும் இந்த NLCக்கு. ஆனால் பாதிக்கப்பட்ட கிராமம் சேப்பலானம் தெற்கு பகுதி வந்து பாதிக்கப்பட்ட கிராமம். இந்த பாதிக்கப்பட்ட கிராமத்துக்கே இப்படி ஒரு சரியான நடவடிக்கை இல்லைங்கிறத எங்களுக்கு வருத்தமாக இருக்கு. இதனால மீண்டும் இதுக்கு வந்து நாங்கள் சரியான முறை ஆதாரத்தோட சீர்திருத்தி கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டினா நாங்கள் வந்து சாலை மறியல் வைக்கிறதுக்கு தயார்.